இதுல பல நூறு ஆண்டுகளா வழிபட்டு வந்த ஒரு வழிபாட்டு தலம் அது. ஒரு நீங்க மத நல்லிணக்கணும்னு வச்சுக்கிட்டாலும் சரி, சமூக ஒற்றுமைன்னு வச்சுக்கிட்டாலும் சரி, அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருந்த ஒரு இடம் திருப்பரங்குன்றம். நம்ம அறுபடை வீடுகள்ல ஒன்று. பல காலமா நம்ம வழிபட்டு வர்றோம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு பொது கேள்வி இங்க கொஞ்சம் கேளுங்க. இங்க வழிபடுகிற இங்க இருக்கிற இஸ்லாமியர்கள் முதல்ல யாருன்னு பேசி நம்ம முடிவெடுத்துடணும். அப்ப அது யாருன்னு முதல்ல சொல்லுங்க. அவ்வளவு பேரும் எங்க சொந்தக்காரங்க தான், நம்ம சொந்தக்காரன், நம்ம ரத்த உறவுகள். ஒரு வழிபாட்டுக்காக ஒரு மார்க்கத்தை ஏற்று மாறி இருக்கிறாங்க, அந்த கோட்பாட்டை கொள்கையை ஏற்று போறாங்க. அதுல இதுவரை என்ன பிரச்சனை வந்திருக்கு? திடீர்னு இப்ப இதை ஒரு பிரச்சனையாக்கி அதனால இந்த மக்களுக்கு இடையில ஒரு பிளவை பிரிவை ஏற்படுத்தி ஒரு பதட்டத்தை உருவாக்க வேண்டிய அவசியம் இல்லை. அரசு நினைச்சிருந்தா அரை நொடியில் அதை தடுத்திருக்கலாம். அரசு திட்டமிட்டு இப்படி ஒரு பிரச்சனையை